வணக்கம், இது Naadum Eedum நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக விருந்தினர்களாக எழுத்தாளர் மனுஷ்யபுத்திரன் மற்றும் வழக்கறிஞர் குமாரதேவன் இருவரும் நமது அரங்கிற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார், தே அரசியல் கட்சிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிடுவதற்கு முன்பாக இப்போ வேட்பாளர் பட்டியலை பிரதான கட்சிகள் எல்லாமே அறிவித்து விட்டன.
அறிவிச்சிருக்கேன்.
இந்த வேட்பாளர் பட்டியலை பற்றி பலரும் பலவிதமான பார்வைகளை, கண்ணோட்டங்களை முன்வைக்கிறார்கள். வேட்பாளர் பட்டியல் குறித்த உங்களுடைய பார்வை என்ன?
வேட்பாளர் பட்டியல் முதன் முதலாக அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் தான். அதற்கு பிறகு நேற்று மாலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடக்கூடிய இருபது வேட்பாளர்களையும் ஒட்டுமொத்தமாக அறிவித்திருக்கிறார்கள். இதிலே பல புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. நிறைய பேர் சொல்கிறாங்க, பழைய ஆட்களுக்கே வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய அனுபவத்தை அதை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதும் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதும் ஒரு கட்சியினுடைய பிரதான நோக்கமாக இருக்கும். அந்த அடிப்படையிலே இந்த முறை புதிய வேட்பாளர்களுக்கு, அதில் முக்கியமாக பட்டதாரிகளாகவும் டாக்டர்களாகவும் வழக்கறிஞர்களாகவும் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கூடுமான அளவில் கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்தது போக இருக்கக்கூடிய இருபது தொகுதிகளிலும் கண்டிப்பாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று தளபதி அவர்கள் சொன்னது போல பல கட்டங்களிலே ஆலோசித்து கட்சிக்காரர்கள், மூத்த தலைவர்கள், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள், முக்கிய பிரமுகர்கள் எல்லாரும் அழைத்து பேசி, ஏனால் ஜனநாயகமாக இருக்க வேண்டும் என்று வேட்பாளர்களை அறிவிக்கும் போதே தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அந்த அடிப்படையில் ஒவ்வொன்றும் பார்த்து தேர்ந்து யார் அந்த இடத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று நிர்ணயித்து இந்த வேட்பாளர் பட்டியலை திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்திருக்கின்றது. அறிவித்ததற்கு பிறகுதான் அவசர அவசரமாக அதிமுக அன்று இரவு நேற்று இரவு அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்திருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளான C P I, C P M, C P M, V C K, I J K அத்தனை பேரும் முன்னாடியே அறிவித்து விட்டார்கள்.
C P I, C P M, V C K, I J K.
ஆக இந்த ரேஸில் முந்துவது யார் என்பது இதை பார்க்கும்போதே தெரிகின்றது.
சார், இப்போ நான் வேட்பாளர் பட்டியலில் இருக்கிற ஜனநாயகத்தன்மை பற்றி சொன்னார். இப்போ வேட்பாளர் பட்டியல் பற்றிய உங்களுடைய பார்வையை சொல்லுங்கள். அதோட சேர்த்து இந்த கேள்வியும், வேட்பாளர் பட்டியல் திமுகவில் விருப்ப மனு பெற்று எப்படி ஜனநாயகபூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படின்ற பற்றி வழக்கறிஞர் குறிப்பிட்டார். இதை ஒட்டி அமமுக தினகரன் வெளியிட்டிருக்கிற வேட்பாளர் பட்டியல் இந்த போல விருப்ப மனு வாங்குற சடங்குகள்லாம் எதுவும் இல்லாமல் அதிரடியாக அறிவித்திருக்காரு. ஜெயலலிதா லெகசியை அவர் ஃபாலோ செய்திருக்காரு. இதுதான் உண்மையான தலைமைக்குரிய பண்பு அப்படின்லாம் அரசியல் விமர்சகர்கள் அதை மதிப்பிடுறாங்க. இது ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்க.
இல்லை, அது டிடிவி தினகரனோ, ஜெயலலிதாவோ, ஓபிஎஸ்ஓ, இபிஎஸ்ஓ இவர்களுக்கும் தேர்தல் ஜனநாயகத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒற்றை தனிநபர்களால் வழிநடத்தப்படுகிற ஒரு கட்சியாக, ஆட்சியாகத்தான் இது எப்போதும் இருந்து வந்திருக்கிறது. திமுகவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆரம்பத்திலிருந்து நீங்கள் இந்த தேர்தல் சார்ந்த நடைமுறைகள் ஆரம்பமானதிலிருந்து நீங்கள் யோசித்து பாருங்கள். திமுக கூட்டணியை பற்றி பல சந்தேகங்கள் எழுப்பினார்கள், தொகுதி உடன்படிக்கைகளை பற்றி சந்தேகங்களை எழுப்பினார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு கட்டத்தில் அதிமுக ஒரு சில கூட்டணிகளை அமைத்தவுடன் அந்த கூட்ட அதிமுக திமுக விட முந்திவிட்டது என்றெல்லாம் கூட ஊடகங்கள் பிரச்சாரம் செய்யப்பட்டது.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் என்ன நடந்தது? படிப்படியாக ஒவ்வொரு கட்டமாக முறைப்படி மரபுப்படி திமுக தலைவர் அவர்கள் இந்த தேர்தல் நடைமுறைகளை எந்த ஒரு சிறு உரசலும் இல்லாமல், எந்த ஒரு சிறு முரண்பாடும் இல்லாமல் அனைத்து கூட்டணி கட்சிகளையும் அரவணைத்து தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு தேர்தலை எப்படி கையாள்வாரோ அதே துல்லியத்துடன், அதே இணக்கத்துடன் யாருக்கும் எந்த விதமான கசப்பும் வந்து விடாமல் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டணியை அமைத்து இந்த இறுதி வேட்பாளர் பட்டியலையும் அன்றைக்கு அவர் அறிவித்து விட்டார். ஆனால் அதிமுகவினுடைய நிலையை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இன்றைக்கு வரைக்கும் அவர்களால் கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளர் பட்டியலை வெளியிட முடியவில்லை. யாருக்கு எந்த தொகுதி என்பதை நிர்ணயிக்க முடியவில்லை.
அது அறிவிப்புக்கு கூட மற்ற சக கூட்டணி கட்சிகள் எல்லா கட்சிகளும் வரல.
வரல, அதுதான் நீங்க தேமுதிக வரல, பாமக வரல என்கிற போது அவர்களுக்குள் மிகப்பெரிய முட்டல் மோதல் உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இது முழுக்க முழுக்க வெறும் பேரங்களின் அடிப்படையிலான ஒரு கூட்டணி. நீங்கள் பேரங்களின் அடிப்படையில் ஒரு கூட்டத்தை ஒரு கூட்டணியை அமைக்கிற போது அந்த பேரங்களை கடைசி நிமிஷம் வரைக்கும் அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய டிமாண்டை வைத்துக் கொண்டே இருப்பார்கள். இன்னொன்று, அதிமுக மிக மிக மோசமான ஒரு பலவீனமான நிலையில் இருக்கிற போது ஒரு சிறிய கட்சிகள் கூட அவர்களை மிகப்பெரிய அளவிற்கு நிர்பந்தம் கொடுக்க முடிகிறது. ஏற்கனவே அவர்கள் விட்டுக் கொடுத்திருக்கக்கூடிய இடங்களும் அதைத்தான் உறுதிப்படுத்துகின்றன. இப்பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய கலக்கம் என்னவென்று சொன்னால், இவர்கள் யாரையெல்லாம் நம்பி இந்த களத்தில் இறங்குகிறார்களோ அவர்களுடைய நிலைமை இவர்களை விட மோசமாக இருக்கிறது. அது பாமகவாக இருக்கலாம், தேமுதிகவாக இருக்கலாம், அவருடைய செல்வாக்கு என்ன என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலும் ஒட்டுமொத்தமாக தோல்வி அடைப்போகிற ஒரு கூட்டணி கடைசி நேர பதட்டத்திலும் பயத்திலும் இன்றைக்கு வரைக்கும் தடுமாறிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக கூட்டணி நடைமுறைகள் எப்படி இருந்தன, அதிமுக கூட்டணி நடைமுறைகள் எப்படி இருந்தன, தமிழகத்தின் உரிமைகள் சார்ந்த போராட்டங்களின் அடிப்படையில் அது சார்ந்த ஒரு ஒருங்கிணைவின் அடிப்படையில் ஒரு கூட்டணி அமைந்ததற்கும் ஒருவருக்கொருவர் எதிரும் புதிருமாக நின்றுவிட்டு கடைசி நேரத்தில் தேர்தலுக்கு ஒரு ஒரு இரண்டு வாரத்திற்கு முன்பாக அமைக்கப்பட்ட இந்த போலியான கள்ள கூட்டணிக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசத்தை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் ஒன்று குறிப்பிட்டீங்க, அதிமுக த சில தொகுதிகளை விட்டு கொடுத்திருப்பதன் மூலமாக அந்த தொகுதிக்கு அந்த கட்சிகளுக்கு இடையில் அதிமுகவை எப்படி சிறிய கட்சிகள் கூட பேரம் பேசுவதற்கு பயன்படுத்திக் கொள்கின்றன அப்படின்னு குறிப்பிட்டீங்க. இப்போ திண்டுக்கல், ராமநாதபுரம் புள்ளி உள்ளிட்ட இது போன்ற கடந்த காலங்களில் அதிமுக வெற்றி பெற்ற தொகுதிகளை கூட இந்த முறை கூட்டணி கட்சிகளுக்காக அதிமுக விட்டு கொடுத்திருக்கிறது. பாமக திண்டுக்கல்லில் பெரிய வாக்கு வங்கி இல்லாத நிலையிலும் கூட பாமகவுக்கு திண்டுக்கல் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் அதே போல அதிமுக வெற்றி பெற்ற தொகுதி. இப்படி தங்களுக்கு வலுவான ஓட் பேங்க் இருப்பதாக நம்பக்கூடிய தொகுதியை கூட அதிமுக விட்டுக் கொடுப்பதற்கு பிரத்யேகமான காரணம் எதுவும் இருக்கிறதா?
இது முக்கியமான காரணமாக நான் நினைப்பது என்னவென்றால், இவர்களுக்குள் உள்கட்சி நடக்கக்கூடிய, கட்சிக்குள் நடக்கக்கூடிய உள்ளடி வேலைகள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிலரை ஒழித்து கட்டுவதற்காக அல்லது புறந்தள்ளுவதற்காக கூட அவர்கள் இந்த ஏற்பாட்டில் இறங்கி இருக்கலாம். இன்னொன்று, நாம் அதிமுக போட்டியிட்ட முதல் தொகுதி திண்டுக்கல் என்பது அவர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தொகுதி என்ன.
ஆமாம், மாயத்தேவர் முதல் எம்பி ஆனார் எம்ஜிஆர்.
ஆனால் அது மட்டும் இல்லை, இன்றைக்கு அதை அவர்கள் சுலபமாக பாமகவிற்கு எந்த செல்வாக்கும் இல்லாத ஒரு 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 இடத்தில் அவர்களுக்கு அதை ஒதுக்குகிறார்கள் என்றால், இல்லாத போது எந்த அடிப்படையில் கொடுக்கிறார்கள் என்றால், ஒன்று இதற்குள் இருக்கக்கூடிய உள் கட்சியினுடைய உள்ளடி வேலைகள் ஒரு புறம் என்று சொன்னால், தோல்வி, அதாவது நீங்கள் செல்வாக்காக இருந்த தொகுதிகளில் கூட நீங்கள் தோல்வியடையக்கூடிய நிலை இருக்கிறது என்பதை அவர்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள்.
அதற்கு கட்சி நிர்வாகிகள் கூட அங்கு முழுமையாக இல்லை.
அப்படி இருக்கிற போது இந்த தோல்வியினுடைய சுமையை தான் கூட அவர்கள் தலையில் கட்டிவிடுவதற்கான ஒரு ஏற்பாடாகத்தான் நான் இதை பார்க்கிறேன்.
தேர்தல் வேட்பாளர் பட்டியல் பற்றி பேசணும். இப்போ அகில இந்திய அளவில் பார்க்கும்போது பிரதமர் நரேந்திர Modi தன்னுடைய பிரச்சாரத்தை Twitter இல் தொடங்கியிருக்கிறார்.
ம் இல்லை, மக்கள்கிட்ட போக முடியாதுல்ல, நேரடியாக போக முடியாது, அதனால Twitter இல் தான் பண்ணுவார்.
தன்னுடைய Twitter கணக்கை ஆ ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அதை மாற்றுவேன் இதை மாற்றுவேன்னு வாக்குறுதி கொடுத்து வந்தவர் இன்னைக்கு கடைசியில் Twitter கணக்கில் அதனோட பெயரை மாற்றியிருக்கிறார். அப்படிதான் சமூக வலைதளங்களில் விமர்சிக்கிறாங்க. சவுகிதார் Modi, காவலாளி Modi அப்படின்னு Modi தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டது.
ம் ம்
அவரை தொடர்ந்து அமித்ஷா உள்ளிட்ட இந்தியாவின் அனைத்து பாஜக நிர்வாகிகளும் தங்கள் பெயரை Twitter இல் மாற்றிக்கொண்டது.
ம் ம்
இது அவங்களுக்கு வெற்றியை தருமா? இது என்ன அணுகுமுறை?
இல்லை, அதிமுகவில் ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொன்னார், திடீர்னு எங்களுடைய புரட்சி தலைவர் Modi அப்படின்னு சொல்லி சொன்னார். அநேகமாக அவருடைய Modi டேடி, அதுக்கு முன்னாடி வந்து புரட்சி தலைவர் எங்களுக்கு நிஜமான புரட்சி தலைவர்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார்.
Modi தான் எங்கள் டாடி அப்படின்னு கூட ஒருத்தர் சொன்னார்.
அது சொன்னது வந்து அவர் காதில் விழுந்ததோ என்னமோ தெரியல. அவருக்கு காவல்காரன் படத்தை யாராவது காட்டியிருக்கலாம். அதில் தான் நான் கொப்புரான சத்தியமாக காவல்காரன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் பாடுற மாதிரி ஒரு பாட்டு. அதனால் அது ரொம்ப பிடிச்சி போய் நல்லா இந்த சவுக்கிதார் அப்படிங்கிற பேரை வந்து அவர் தன்னுடைய பேருக்கு முன்னாடி வச்சுக்கிட்டாரோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு எண்ணம். அதில் இந்த பேர் மாற்றுவது என்பது திராவிடர் இயக்கம் வளர்ந்த காலகட்டத்தில் ஆன்மீக ரீதியான பெயர்களை மாற்றி தமிழ்படுத்திய பெயர்கள், கொள்கை ரீதியான பெயர்கள் என்று மாற்றம் செய்யப்பட்டது. அதன் மூலமாக ஒரு எழுச்சி சமுதாயத்தில், இயக்கத்தில், தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்த, மொழியிலே இனத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அது பயன்பட்டது. வெறுமனே தேர்தலுக்காக மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை அல்லது பெயர் மாற்றத்தை கொண்டு வருகிறார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு மோசடித்தனமான ஒரு செய்கை எதுவுமே இல்லை. நான் நினைக்கின்றேன், இவர்கள் காலத்தில் எந்த அளவிற்கு
ம்
துப்புரவு தொழிலாளர்களுக்கு இவர்கள் வேலை செய்தார்கள். இன்றைக்கும் மிக அதிகமான அளவிலே இறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் அவர்கள்தான். அடிப்படை பணியாளர்களுடைய தேவையை அவர்களுடைய அந்த முழுமையான எண்ணத்தை செய்ய முடியாமல் இருக்கிறார்.
மக்களின் துன்பத்தில் உழலும் மக்களின் வாழ்க்கையை மாற்றாமல் தங்கள் பெயரை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் சொல்றீங்க.
ஆ துன்ப ஆமாம், அதை சொல்ல வரேன். இன்னொன்று, அடிப்படை வசதிகளை இன்றைக்கு கூட நிறைவேற்ற முடியாமல் பட்டியலின மக்களும் மற்றவர்களும் மிக மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். உணவிலே கூட ஒரு மாற்றம், நாங்கள் சாப்பிடக்கூடிய உணவு கூட நான் எப்படி சாப்பிட வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிக்கக்கூடிய அளவில் இருக்கும்போது பெயரை மட்டுமே மாற்றிக்கொண்டு அதன் மூலமாக ஓட்டுகளை வாங்கலாம், அதன் மூலமாக மக்களிடம் செல்லலாம் என்று சொன்னால் இந்த ஐந்து ஆண்டுகளிலே இந்த பிரதமர் மட்டும்தான் பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரு பிரதமர்.
தீர்மானிப்பவர்களாக இருக்கிறார்கள்,
அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே இந்த பெயர் மாற்றம் என்பது எந்த வகையிலும் திணையளவும் அவருக்கு பயனளிக்கக்கூடியதாக
பயனளிக்கப் போவதில்லை.
இதில்
இருக்காது.
இதுல இன்னொரு அம்சம் இருக்கு சார். காவலாளின்னு அவர் குறிப்பிடுறாரு. காவலாளின்னு சொல்வதற்கு முன்னால் இந்தியாவில் அவர்கள் ஏற்படுத்த முனைந்த ஒரு சூழ்நிலையை பார்க்கணும். புல்வாமா தாக்குதல், இதை ஒட்டி இந்தியாவில் ஏதோ ஒன்றை இந்தியாவை தாங்கள் தான் காப்பாற்ற முடியும் என்ற தோற்றத்தை அந்த அப்படி ஒரு கிரவுண்ட் லெவலை செட் பண்ணிட்டு இவங்க காவலாளின்னு பெயரை சூட்டிக்கிறாங்க. சௌகிதார் Modi, காவலாளி Modi, யாருக்கு Modi காவலாளி?
இல்லை, இதில் முதல்ல வந்து நீங்கள் இந்த இராணுவத்தை நாட்டை பாதுகாத்தாங்களான்லாம் கேட்டீங்க.
ம் அப்படி ஒரு கிரவுண்டை செட் பண்ணிட்டு இவங்க காவலாளின்னு வர்றாங்க.
இல்லை, ஆமாம், செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, ஒரு காவலாளியினுடைய முதல் வேலை வந்து நீங்கள் பாதுகாப்பது என்று சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு கவர்மெண்ட் டாக்குமெண்ட் சார், ஒரு ரஃபேல் டாக்குமெண்ட், அதை கூட பாதுகாக்க முடியல.
டாக்குமெண்ட்ஸ்
சரி, அதை பார்க்குறோம், அதை பறி கொடுத்துட்டு நீதிமன்றத்தில் வந்து ஐயோ திருடு போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளவு, அதாவது இந்த காவலாளியை முதல்ல என்ன பண்ணணும்னா டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பணும். நீங்கள் ஒரு காவலாளி அவருடைய பொறுப்பு வந்து பாதுகாப்புதுன்னு சொன்னால் நீங்கள் இவ்வளவு பெரிய டாக்குமெண்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரசினுடைய பாதுகாப்பு சம்பந்தமான ஆவணத்தை பறி கொடுத்துட்டு கோர்ட்டில் சொல்றீங்கன்னா அவர் அந்த வேலையில் இருக்கிறதுக்கு தகுதி இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்படி இருக்கப்போ மக்கள் முதல்ல டிஸ்மிஸ் செய்து அனுப்ப வேண்டிய காவலாளி இவர்கள் என்பது. இன்னொன்று, இன்னொரு காவலாளி, காவலாளியுடைய முக்கியமான பணி குற்றவாளிகளை தப்ப விடாமல் பார்த்துக் கொள்வது. அப்படி நீங்க பார்க்கிறப்போ மல்லையா வந்து இந்த நாட்டை விட்டு எப்படி போனாரு, சாஸ்கி எப்படி எப்படி போனார், நிரவ் Modi எப்படி போனாரு, இவங்க எல்லாருமே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டை விட்டு போனாங்க.
மெகுல் ஜோஸ்கி
அவங்க போறதுக்கான வழிமுறைகளை இவங்க தான் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. சரி, திருடு போன பணத்தை வந்து ஒரு செல்வத்தை வந்து திருப்பி கொண்டு வர்றதுதான் ஒரு காவலாளியுடைய வேலைன்னா கருப்பு பணத்தை நீங்க கொண்டு வந்தீங்களா? நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்ங்கிறது என்ன? நீங்க ஒரு காவலாளி என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அவர் செய்யக்கூடிய எந்த வேலையாவது நீங்கள் செய்திருக்கிறீர்களா? மாறாக திறமை இல்லாத அல்லது குறைந்தபட்சமாக எந்த விதமான ஒரு ஒரு கடமை உணர்ச்சியும் இல்லாத ஒரு காவலாளி என்னென்ன செஞ்சிருக்காங்களோ அவ்வளவையும் செஞ்சிருக்கீங்க. இந்த காவலாளிகள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா வந்துட்டு கேட்டை திறந்து விட்டு விட்டு திருடர்களுக்கு வழிகாட்டுகிற ஒரு காவலாளிகளாக, கார்பரேட்டுகளுடைய காவலாளிகளாக அவர் இருந்திருக்கிறார்.
தூங்கி கொண்டு
முக்கியமாக அதுதான் முக்கியம். அவர் விவசாயிகளுடைய, தொழிலாளிகளுடைய, இந்த நாட்டு மக்களுடைய காவலாளியாக இல்லை. இந்த நாட்டை இன்றைக்கு சூறையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்நிய நாட்டு நிறுவனங்கள், பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு அவர் ஒரு காவலாளியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
அப்படி பார்க்கிற போது நான் இன்னும் சொல்வேன், இன்றைக்கு அவர்கள் இந்த நாட்டையே மிகப்பெரிய சுடுகாடாக மாற்றியிருக்கிறார்கள் என்கிற வகையில் அவர்கள் பிணவரை காவலாளிகளாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன்.
ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்த Modi ஒரு முக்கியமான விஷயத்தை இதே காவலாளியை அப்போ பயன்படுத்தியிருக்கிறார். அவர், நான் ஊழல் செய்யவும் விடமாட்டேன், நானும் செய்ய மாட்டேன், மற்றவர்களை செய்ய விட மாட்டேன், தின்னவும் மாட்டேன், தின்னவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி, நான் ஏனென்றால் நான் காவலாளி அப்படின்னு அப்போ சொன்னார்.
நானும் செய்ய மாட்டேன், மற்றவர்களை செய்ய விட மாட்டேன். ம்
அதே வார்த்தையை ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் எடுத்து வருகிறார், நான் காவலாளி.
கொஞ்சம் மாற்றி சொல்கிறார், அதை முழுசாக இல்லாமல் கொஞ்சமாக மாற்றி சொல்கிறார்.
ம்
அப்போ அவருடைய காலகட்டத்தில் வந்து ஊழல் வந்து நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரால் சொல்ல முடியுமா? பதிமூணாயிரம் கோடி ரூபாய் தான் வந்து கருப்பு பணத்தில் வந்து கிடைக்கப்பட்டது. அதில் பதிமூணாயிரம் கோடி ரூபாய் இன்று வரைக்கும் வரவில்லை என்று சொன்னாங்க. அது பதிமூணாயிரம் கோடி ரூபாய் தான் கருப்பு பணமா, அல்லது கருப்பு பணத்தை மீட்ட அளவில் வந்து நடவடிக்கைகள் எந்த அளவிற்கு வந்து சக்ஸஸ் ஆனது, அல்லது அது வந்து எந்த அளவுக்கு பயன் கிடைத்தது, கருப்பு பணத்தை எல்லாம் வெளியிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விட்டார்களா, இந்த பணம் இவங்களுக்கு யார் தீவிரவாதிகளுக்கு செல்கின்ற அதை நாங்கள் தடுத்து விட்டோம் என்று சொன்னார்.
அந்த கருப்பு பண நடவடிக்கை
அது எந்த அளவுக்கு தடுத்தார்கள்? ஒவ்வொருவருடைய வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுகிறேன் என்று சொன்னார். அந்த பதினைந்து லட்சம் ரூபாய் என்ன ஏதாவது போட்டார்களா, அல்லது இந்த நாட்டு மக்களுடைய பாதுகாப்பிலே முழுமையான அக்கறை இருந்ததா என்பதை கேட்கும்போது மொத்தமாக இவருக்கு வந்து ஜீரோ தான். ஒரு இடத்துல வந்தால் காவல் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கார். மற்ற நாடுகளுக்கு போய் கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி, அதாவது கணக்கில் வரக்கூடிய அளவில் வந்து செலவு செய்த அளவுக்கு போயிருக்காரு. அப்புறம் வந்து இந்த பத்து லட்சம் ரூபாய் கூட்டம் போட்டு
அவரோட மொத்த பயண செலவு கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் இரண்டாயிரம் கோடி.
ரெண்டாயிரம் கோடி தனிப்பட்ட முறையில் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த கணக்கு வழக்குகளில் எவ்வளோ போனது, வருவாய் எந்த அளவுக்கு வந்து தனி மனித வருவாய் உயர்ந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் நடந்த முறை தான் ஒரு முறை தான் வந்து ஆறு புள்ளி ஒரு சதவீதம் வந்து மக்களுடைய வருமானத்தில் வந்து குறைவாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அது ஏன்னு சொன்னாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் போர், மற்ற சில பிரச்சனைகள், வளைகுடா நாடுகளில் வந்து எண்ணெய் உற்பத்தி அதிகமாக இருந்த காலகட்டத்தில் அப்படி இருந்தது. ஆனால் இவருடைய காலத்தில் ஐந்து புள்ளி ஒரு சதவீதமாக தனிநபர் வருமானம் வந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட தனிநபர் வருமானங்கள்லாம் குறைந்ததற்கு காரணம் இந்த காவலாளியுடைய காவல் கார காவல் நேரத்திலே பொறுப்பற்ற தன்மையில் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இவ்வளவு மோசமான சீரழிவினை, பொருளாதார சீரழிவினை சந்தித்திருக்கிறது என்று சொன்னால், இவர் இன்னும் காவலாளி என்று சொல்வதற்கும் காவலாளியாக தன்னை காட்டிக்கொள்வதற்கும் யோக்கியதையற்றவர் என்றுதான் நான் சொல்லுவேன்.
ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலின் போது வைப்ரண்ட் குஜராத், துடிப்பான குஜராத் அப்படின்ற ஸ்லோகத்தை முன் வச்சு வந்தாங்க. அதுபோல் இப்போ காவலாளின்ற ஒரு ஸ்லோகத்தை முன்வைத்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள நினைக்கிறாங்க. அதன் வெற்றி வாய்ப்புகளை என்னென்ற தேர்தல் முடிவுகளில் தெரியும். இப்போது இன்றைய பத்திரிகைகளில் ஒரு ஓரத்தில் வந்திருக்கிற ஒரு செய்தி உண்மையில் கவனம் பெற வேண்டியது. தமிழக சிறைகளில் செய்தி தொலைக்காட்சிகளை ஒளிபரப்பக்கூடாது என்ற சிறைத்துறை ஏஜியின் உத்தரவு தமிழ்நாடு முழுக்க அனுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு கைதிகளின் அடிப்படை உரிமை என்பதை தாண்டி தேர்தல் நேரத்தில் சிறையில் கைதிகள் ஏன் செய்தி சேனல்களை பார்க்கக்கூடாது, அவர்களுக்கு அதுக்கான உரிமை இல்லையா?
இல்லை இது இல்லை இது வந்து நாம் ஒரு சிறைச்சாலை என்பது அது குற்றமளித்தவர்களை அல்லது குற்றமளித்ததாக சொல்லப்பட்டவர்களை அவர்களை மீண்டும் அவர்களை ஒரு மெயின் ஸ்ட்ரீமிற்குள் கொண்டு வருவதற்கான ஒரு விஷயம்தான் சிறைச்சாலை என்பது.
சரி, பார்த்தால் என்ன விளைவு ஏற்படும்?
அது மனிதர்களை கொடுமைப்படுத்தி அவர்கள் மனங்களை அழிப்பதற்கான ஒரு இடம் அல்ல. அப்படி பார்க்கிற போது வெளியே இருக்க வெளியே இந்த வெளி உலகத்தில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு சிறை கைதிக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஒரு குடிமகன் என்கிற வகையில் அந்த உரிமையை நான் மறுக்கக்கூடாது என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், இவர்கள் செய்தி சேனல்களை தடுப்பதால் மட்டும் வெளியே இருந்து வரக்கூடிய செய்திகளை தடுத்துவிட முடியுமா? ஏனென்றால் வெளி உலகத்திலிருந்து வரக்கூடிய பலர், இன்னும் சொல்லப்போனால் அங்கு பணியாற்றக்கூடிய வார்டன்களிலிருந்து தொடங்கி அவர்களோடு நல்ல உறவு இருக்கும் அவர்கள் எல்லோருக்கும். அப்படி இருக்கிற போது நீ அதே போல் அவர்களை பார்க்க வரக்கூடியவர்கள், இப்படி பல நிலைகளில் அவர்கள் வந்து இந்த செய்திகளை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த தடை மூலமாக எந்த செய்தியும் தடுக்கப்பட்டு விடாது, எந்த செய்தியும் அவர்களுக்கு இல்லாமல் ஆகிவிடாது. அப்படி இருக்கிற போது செய்தி சேனல்களுக்கு மட்டும் தடை விதிப்பது என்பது அது எந்த விதத்திலும் அதில் ஒரு லாஜிக் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர்கள் தொலைக்காட்சியை பார்க்க அனுமதிக்க வேண்டும். வெளியுலகம் சார்ந்த விஷயங்களை அவர்கள் அறிந்து கொள்ள அனுமதிப்பதுதான் அவர்களை ஆரோக்கியமான ஒரு மனிதர்களாக வைத்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஒரு வழக்கறிஞராக சிறை சிறையில் கைதிகள் நியூஸ் சேனல்ஸை பார்க்கக்கூடாது அப்படின்னு தடை போடுறது சரியா?
இந்த மாதிரி எந்த வகையிலையும் வந்து எந்த மாதிரி வந்து இந்த செய்தி சேனல்களை வந்து ஒளிபரப்பக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான அருகதையும் கிடையாது.
சட்டப்பூர்வமா கைதிகளுக்கு அந்த ரைட்ஸ் இருக்குதா சார்?
அந்த மாதிரி சட்டத்தில் எங்கேயும் இடமும் கிடையாது. அரசாங்கத்துடைய தொலைக்காட்சியை நாங்கள் வந்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு அரசாங்க தொலைக்காட்சியில் செய்திகள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை வருது. அப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ ஒரு அரசாங்க செய்தி மத்திய அளவுலையும் மாநில அளவுலையும் இருக்கக்கூடியது வந்து பொதிகைன்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து நேஷனல் அளவில் தூர்தர்ஷன் இருக்குன்னா, இந்த நேரத்தில் வந்து எட்டு மணிக்கு ஒரு செய்தி தொகுப்பு, ஏ ஏழுக்கு ஒரு செய்தி தொகுப்பு, ஆறு மணிக்கு ஒரு செய்தி தொகுப்பு வரும்போது அதை நீங்கள் வந்து கட் பண்ணுவீங்களா? இப்போது ஒவ்வொரு சிறை கைதிக்கும் தண்டனை அடைந்த கைதிக்கும் தண்டனை இல்லாத விசாரணை சிறைவாசிக்கும் இருக்கக்கூடிய உரிமைகள் என்று பிரிசன் மேனுவலில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது வெளியில் இருக்கக்கூடிய செய்திகளை வந்து தெரிந்து கொள்வதற்கு, நாட்டு நடப்பை தெரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு வந்து முழுமையான உரிமை உண்டு. இது ஏன் இந்த நேரத்தில் வந்து திடீர்னு ஒரு அறிக்கை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், Pollachi சம்பவத்தில் அரெஸ்ட் பண்ணியிருக்க ஒரு சிலர் நாலு பேர் உள்ளே போயிருக்காங்க. அந்த பிள்ளைகளை, அந்த குற்றவாளிகளை யாராவது அடிச்சிருவாங்க அல்லது அவர்கள் வந்து கடுமையான அளவில் வந்து தாக்கப்படுவார்கள் என்கின்ற அச்சத்தின் காரணமாக நீங்கள் செய்திகளை போடக்கூடாது. முதல்ல வந்து எப்படி மிரட்டினாங்கன்னு சொன்னால் செய்தியாளர்களையும் நியூஸ் சேனல்களையும் மிரட்டினாங்க. இதை வந்து பற்றி விவாதம் பண்ணக்கூடாது, இதை வந்து நீங்கள் வந்து யாரும் பெரிய அளவில் வந்து நீங்கள் கொண்டு போகக்கூடாது, இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அதன் அடிப்படையில் சில செய்தி சேனல்கள் வந்து அதை பற்றி விவாதத்தையே வந்து மாற்றிக்கொண்டார்கள். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியே இது வெளியில் போகுதுன்னொன்னே உள்ளே இருக்கக்கூடிய சிறை கைதிகள் இதன் மூலமாக கைது செய்யப்பட்டு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது வந்து இன்னல் விளைவிப்பார்கள், அதை அடிச்சிருவாங்க, வேற என்ன தாக்குதல் நடக்கும் அப்படின்றதுக்காக வேகமாக வந்து அவங்கள வந்து நிறுத்துறாங்க.
அதில் அதில்
அதுக்காக வந்து
இல்லை அவங்கள
இல்லை இல்லை
தடுப்பதற்காக போடுதான்,
பாதுகாப்பதற்கு.
அதில் பாதுகாப்புங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது இன்னொரு ஆங்கிள் இருக்குது, அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்.
பாதுகாப்பதற்காக தான் இதை வந்து கொண்டு வராங்க.
என்னென்னா, இப்போ ரொம்ப ஒரு சென்சிட்டிவான வழக்குகள், இதில் காவல்துறை பெரும்பாலும் வெளியே கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ், அது நிர்மலாதேவி விவகாரமாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த பிரச்சனையாக இருக்கலாம், யாரை கைது செய்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய உண்மை நிலைமை அல்லது அவர்களுடைய அந்த குற்றத்துக்கும் அவர்களுக்குமான தொடர்புக்கு சம்பந்தம் இல்லாத வகையில் வேறு பலரை தப்ப வைப்பதற்காக வெளியே ஒரு ப்ரொஜெக்ஷனை காவல்துறையை செய்து வந்துட்டு அவங்க கொடுக்கக்கூடிய அறிக்கையிலிருந்து போலி வாக்குமூலங்கள், இப்போ நக்கீரன் போன்ற பத்திரிகை மேலே அவங்க ஆத்திரமடைவதற்கு காரணம் இதெல்லாம் அம்பலப்படுத்துகிறார்கள் என்பதற்காகத்தான்.
ஆமாம்,
அப்படி பார்க்கிற போது வெளியே தங்களை பற்றி என்ன பேசப்படுகிறது என்பதை ஒரு குற்றவாளி தெரிந்து கொள்வதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் நீங்கள் ராம்குமார் விஷயத்திலிருந்து நிர்மலாதேவி விஷயத்திலிருந்து நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கிறது என்னன்னா, அவர்கள் வெளி உலகத்திலிருந்து துண்டித்து வைக்கப்படுகிறார்கள்.
இன்னொன்று,
ஏனென்று கேட்டால் அவர்கள் தங்களை பற்றி எதிர்மறையான ஒரு சித்திரம் வெளியே உருவாக்கப்படுகிறது என்று தெரிந்தால் நாளைக்கு நீதிமன்றத்தில் அதை வந்து மறுப்பார்கள், அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். அதன் காரணமாக அவர்களை செய்திகளிலிருந்து துண்டித்து வைப்பது என்பது நல்லது என்றும் இவர்கள் நினைக்கக்கூடும். இந்த எல்லா ஆப்ஷனையும் நம்ம யோசிக்கணும்.
செய்தி செய்தித்தாள்கள், நியூஸ் பேப்பர்ஸ் வந்து படிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு முழுமையான முழுமையான உரிமை இருக்குது. ஒரு சில செய்திகள் அவங்க படிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்காக அங்கே வந்து கத்தரித்து அல்லது வந்து மேலே வந்து கருப்பு மைய போட்டு அதை வந்து கொடுப்பாங்க.
அதை கத்தரித்து கொடுப்பாங்க இல்லையா?
ஆக நீங்கள் நியூஸ் சேனலை வந்து நிறுத்தலாம், நியூஸ் படிக்கிறத வந்து நீங்கள் வந்து எப்படி நிறுத்த முடியும்?
அதான் கட் பண்ணி கொடுக்குறாங்கல்ல சார், தேவையானதை படிக்க.
ஆ அதை நீங்கள் கட் பண்ணி கொடுக்கும்போது செய்தி சேனல் மொத்தமும் நீங்கள் கட் பண்ணுறதுக்கு வந்து எப்படி வரும்? நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு அரசாங்கத்தில் ஒரு அரசாங்கமே வந்து செய்தி சேனல் வந்து கொண்டுட்டு வரும்போது அதையும் வந்து நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னு சொல்லலாம், அரசாங்கத்துடைய அந்த உரிமையை வந்து மீறுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம்.
இதை கட் பண்ணலாம், அதை கட் பண்ண. இந்த Pollachi பாலியல் வழக்கின் குற்றவாளிகளுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக சிறைத்துறையில் நியூஸ் சேனல்ஸை பார்க்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறதா வழக்கறிஞர் சொல்கிறார். Pollachi வழக்கில் மேலும் சில முன்னேற்றங்களை கடந்த ரெண்டு நாளாக பார்க்குறோம். அதன் முதன்மை குற்றவாளியாக சொல்லப்படுகிற திருநாவுக்கரசின் வாக்குமூலம் என்று சில பத்திரிகைகளில் வெளியாகிருக்கிறது. அந்த வாக்குமூலத்தில் அவர் சொல்லியிருக்கிற அம்சங்கள் பெரிய அளவுக்கு விவாதிக்கப்படவில்லை. அந்த திருநாவுக்கரசு, சதீஷ்குமார் உள்ளிட்ட அந்த நான்கு பேர் சில பெண்களை Pollachi பகுதி நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட அந்த வாக்குமூலத்தின்படி நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பெண்களை சீரழித்ததாகவும் அந்த வீடியோவை வைத்திருந்திருப்போ அந்த இருபது பேர் கொண்ட கும்பலில் யாரோ ஒருவர் அந்த கும்பலில் இருபது பேரில் உள்ள யாரோ ஒருவர் தங்கையையே அழைத்து வந்து விட்டதால் இந்த பிரச்சனை பெரிதாகிவிட்டது. அதில் சமாளிக்கிறதுக்காக பார் நாகராஜ்கிட்ட போனோம். பார் நாகராஜ் ஒரு முக்கிய புள்ளியின் மகன்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். அவர் மூலமாக, அவருடைய அரசியல் செல்வாக்கு மூலமாக நாங்கள் ஆறு மாத காலம் தப்பினோம். கடைசியில் இப்படி வெளில வந்துருச்சுன்னு சொல்றார். இது ஒரு முக்கியமான வாக்குமூலம் இல்லையா? இப்போ வெளியில உத்தேசமா பேசக்கூடிய எல்லாத்தையும் அவர் ஒரு கண்ணியில் இணைத்து வாக்குமூலமாக தந்திருக்கிறார்.
இல்லை, நிச்சயமாக. ஏனென்றால் இந்த வழக்கினுடைய மையப்புள்ளியே, இந்த குற்றச்சாட்டுடைய மையப்புள்ளியே இதுதான்.
இந்த பிரச்சனை துவங்கிய
இல்ல, பார் நாகராஜ் முக்கிய புள்ளியின் மகன்கள் திருநாவுக்கரசு, இந்த வலைப்பின்னல் எப்படி ஒரு நேர்கோட்டில் இயங்கி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சித்திரத்தை இவருடைய வாக்குமூலம் நேரடியாக தருகிறது.
ஆமாம், ஏன்னா ஏன்னா திருநாவுக்கரசு சொல்றாரு பார் நாகராஜ் நாங்களை பாதுகாத்ததா. பார் நாகராஜ் உட்பட்ட எல்லோரையுமே வந்துட்டு ஒரு முக்கியமான விஐபியோட ரெண்டு மகன்கள் பாதுகாக்கிறதா பாதுகாத்ததா. அந்த ரெண்டு மகன்கள் யார் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படி பார்க்கிற போது இந்த குற்றத்தினுடைய ஒரு கருவி மட்டும்தான் திருநாவுக்கரசு போன்றவர்கள், அல்லது இப்போ கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்கள் தான். பார் நாகராஜனுடைய அடுத்த கண்ணியில் இருக்கக்கூடியவர்கள். அப்படி என்றால் இவர்களுக்கு இவர்களெல்லாம் வைத்து இயக்கியவர்கள், இவர்களை பயன்படுத்தியவர்கள் அதிகார பலம் மிக்கவர்கள். ஏழு வருடங்களாக இருநூறு பெண் மேற்பட்ட பெண்களை இவ்வளவு பெரிய வன் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குவது அதிகார வர்க்கத்தினுடைய துணை இல்லாமல் நடந்திருக்க முடியாது. இருநூறு பெண்களில் ஒருத்தர் கூட காவல் நிலையத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. அல்லது இந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயாவது கொண்டு போயிருக்க மாட்டாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? அவர்கள் வாய்கள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. பலர் தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடும், பலர் மிரட்டப்பட்டிருக்கலாம், விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கலாம். இது எல்லாமே இந்த வாக்குமூலம் என்பது உண்மையிலேயே இதனுடைய அரசியல் தொடர்புகளை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறது. அரசியல் அதிகாரம் இந்த வழக்கில் முழுமையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறை மௌனமாக இருந்திருக்கிறது. சார், இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா நீங்க பாருங்க, எந்த தயக்கமும் இல்லாம நீங்க வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணோட பெயரை வந்து ஊடகங்களுக்கு வந்து அனுப்புறாங்க வந்து காவல்துறையிலிருந்து. இது வரைக்கும் நடந்திருக்கா? இது வரைக்கும் நடந்திருக்கா? ஆனா பல பத்திரிகைகள் பொறுப்போடு வெளியிடலை.
அந்த பெண்ணுக்கு
ஆனா சமூக வலைத்தளங்கள் இது வெளிவந்துருச்சு. அது பெரிய பிரச்சனையானதுக்கு அப்புறமும் நீங்க அதை சிபிஐக்கு மாற்றும்படியா வெளியிட்ட அரசாணையிலையும் அந்த பெண்ணோட அடையாளங்களையும் அந்த பெண்ணை படித்த கல்லூரியையும் எல்லாத்தையும் நீங்க மென்ஷன் பண்றீங்க. அப்ப திட்டமிட்ட வகையில், அதாவது ஒரு எதிர்வினை கடுமையா வருது. கோர்ட் இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா உங்களுக்கு ஃபைன் போடுற அளவுக்கு இந்த விஷயத்தை உங்க பெருசாக்கி இருக்காங்கன்னா, நீ ஃபைன் வேணாலும் போட்டுக்கோங்க, எங்களை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனா பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிரானது வெப்பன். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, தொலைபேசியில வந்து புகார் கொடுத்தவங்க யாருமே வந்து நேரில் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா எப்படி கொடுப்பாங்க?
பேசினாங்க,
உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, மானம் போய்விடும் என்கிற ஆபத்து இருக்கிறது, இன்னொன்னு நம்ம சமூகத்தில் நாம் புறந்தள்ளப்பட்டு விடும் என்கிற ஒரு ஆபத்து இருக்கிறது. இவ்வளவு ஆபத்து இருக்கிற போது திட்டமிட்ட வகையில் ஏன் காவல்துறை அவர்களுடைய பெயர்களை வெளியிடுகிறது? அரசாங்கமே ஏன் வெளியிடுகிறது? இந்த கேள்விக்கு இன்றைக்கு நீதிமன்றம் உண்மையிலேயே அது ஒரு ஃபைன் போட்டதோட மட்டும் இல்லை, அந்த காவல்துறை அதிகாரி அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பது மட்டுமல்ல, இது ஒரு அரசியல் பிரச்சனை. இந்த தேர்தலில் நிச்சயமாக என்னை அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு கதர்ன அந்த பெண்ணோட குரல் தமிழ்நாடு முழுக்க ஒலிக்க போகுதுங்கிறதுல மாற்று கருத்து.
விட்டுடுங்கண்ணா என்று கல அத கல அதறிய கலறிய அலறிய அந்த பெண்ணின் குரல் எல்லோருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கு. இப்போ திருநாவுக்கரசின் வாக்குமூலத்தை பற்றி சார் சொன்னார். அந்த வாக்குமூலத்தின் குறிப்பிடத்தகுந்த ஒரு அம்சம், முதலில் இந்த நான்கு பேரையும் கைது செய்த போது, அந்த அடிதடி வழக்கில் நான்கு பேரையும் கைது செய்த போது திருநாவுக்கரசை தப்பி ஓடிவிடும்படி சொன்னது ஒரு போலீஸ்காரர் தான் என்று அவர் சொல்கிறார். திருநாவுக்கரசு சொல்றார், என்னை தப்பி ஓடிடு அப்படின்னு சொன்னது ஒரு போலீஸ்காரர் தான், நான் தப்பி ஓடிட்டேன். அதற்கு பிறகு இந்த வழக்கு பெரிதான பிறகு என்னை தேடுவதாக எல்லாரும் சொன்னாங்க, எவ்வளோ காலத்துக்கு ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லி நானாக தான் வந்து சரண்டரானேன். அப்புறமா என்னை கைது பண்ணதா போலீஸ் கணக்கு காட்டிட்டாங்க கணக்கு காட்டிட்டாங்கன்னு சொல்றாரு.
போலீஸ்காரங்க சொல்கிறாங்க.
இதுல போலீஸ்க்குள்ள தொடர்புங்கிறது ஏன் இவரை தப்பி ஓடி ஓடும்படி ஒரு போலீஸ் சொல்ல வேண்டும்? அப்ப இந்த போ இவர்களுக்குள்ள தொடர்புங்கிறது அப்பட்டமாக இதிலிருந்து வெளிவருகிறதா இல்லையா?
அதாவது இந்த வாக்குமூலமே போலீஸே வந்து வெளியில் சொன்ன வாக்குமூலம். இப்படி ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னது போலீஸே சொல்லியிருக்காங்க.
ஆமாம், போலீஸ் வெளியிட்டது தான்.
அதிகாரப்பூர்வமாக சொல்ல, அதிகாரப்பூர்வம் அன்அஃபிஷியலாக தான் வந்திருக்கு.
ம் அன்அஃபிஷியலாக வந்தது தான்.
அதில் வந்து நான் வந்து எப்போ எந்த அசலான வாக்குமூலத்துக்கும் இதுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அதில் அவர் சொல்கிறது என்ன, கடைசியாக சொன்னது வந்து நானே போய் சரணடைஞ்சேன் Pollachi யில், ஆனால் அதற்கு பிறகு நான் வந்து கைது செய்யப்பட்டேன் என்று சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதையும் போலீஸ்காரங்க வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதன் மேல் எனக்கு நம்பகத்தன்மை வந்து குறையுது.
குறைகிறது.
ஒன்று, இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் செக்ஷன் இருபத்தி ஏழு இந்திய சாட்சிய சட்டம், அதில் வந்து ரெக்கவரின்னு ஒன்று இருக்குது. அதன் அடிப்படையில் என்ன வந்து இவங்க வந்து கைப்பற்றுதல் பண்ணாங்க, சீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, சீசர் அப்படின்னு ஒன்று இருக்குது, என்ன வந்து கைப்பற்றிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி எதுவுமே இதை வாக்குமூலத்தில் வந்து தெளிவாக சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு இந்த வாக்குமூலம் ஒரு பெரிய இம்பேக்டை வந்து இந்த வழக்கில் வந்து கொடுக்காது அப்படிங்கிறது. அதாவது குற்றவாளிகள் தப்பு விடுவதற்காக ஆரம்பத்திலிருந்தே ஒரு முயற்சி செய்யக்கூடிய அந்த முயற்சியினுடைய முனை இப்போது தெரிந்திருக்கிறது. வழக்கு நடக்கும்போது நிச்சயமாக இவர்கள் வெளியிலே வருவதற்கான வாய்ப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து மக்களுடைய மனத்திலே அவர்கள் எதுவும் பெரிதான அளவில் செய்யலை, ஏதோ சாதாரணமாக பசங்க விளையாடிக்கிட்டாங்க, அந்த பொண்ணு வராமலா ஊசி இடம் கொடுக்காமலா நூல் உள்ள போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு பேச்சுக்களை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு இப்படிப்பட்ட வாக்குமூலங்களை வந்து கொண்டு வராங்க அப்படின்னு தான் என்னுடைய பார்வை.
ஆமாம் ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு இதில் மேலே எனக்கு பெரிய கிரெடிபிலிட்டி இல்லை.
இல்லை
இது வந்து போலீஸ்காரங்களே வெளிப்படையாக இல்லாமல் மறைமுகமாக சொல்கிறாங்க.
அப்படி ஒரு மறை அன்அஃபிஷியலாக இப்படி ஒரு வாக்குமூலத்தை வெளியிட்டு
இரநூத்தி எண்பத்தி எட்டு ஏ ஐபிசியில் வந்து அந்த ஐடென்டிட்டியை காட்டினா ரெண்டு வருடம் தண்டனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து எத்தனையோ வழக்குகளை சொல்லியாச்சு. இப்போ வந்து திடீர்னு வந்து ஹைகோர்ட்டு சொன்னதுக்கப்புறம், டிவிஷன் பெஞ்சு சொன்னதுக்கப்புறம் வந்து டிஜிபி வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாருன்னு சொன்னால் ஏன் சாதாரண காவலர்களுக்கோ அல்லது வந்து எஸ்பிக்கோ தெரியாதா? எப்படி அந்த எஸ்பி வந்து சொல்லலாம்? அரசாங்க நடவடிக்கை எடுன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமும் அந்த பாண்டிய எஸ்பி பாண்டியராஜன் மேலே இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, ஒரு சார்ஜ் மெமோ கூட கொடுக்கல, அல்லது வந்து அவரை மாற்றுவதற்கான ஒரு அளவு கூட பண்ணல.
அந்த இருபத்தி
அவர் முதல் முறையாக சொல்றாரு இதில் வந்து பொலிட்டிக்கலாக வந்து யாருமே இன்வால்வ் ஆகலைன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து சொல்றாரு. ஏற்கனவே இவர் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு மதுவிலக்கு மதுவுக்கு எதிராக போராடிய ஒரு பெண்ணை வந்து வேகமாக அடிச்சாங்கன்னு, அதன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அப்போ அவர் வந்து அடிஷனல் சூப்பரண்டு, இப்போ வந்து திடீர்னு சூப்பரண்டாக போனார். அப்போ அந்த வழக்கினுடைய தன்மை என்ன? ஏன் வந்து அதில் வந்து அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் எதுவும் கொடுக்கல? அந்த பெண் வந்து வாக்குமூலம் கொடுத்தாங்களா இல்லை அவங்களை வந்து விசாரிச்சாங்களா அப்படிங்கிறது எந்த விதமான இதுவுமே இல்லை. இது முழுக்க முழுக்க குற்றவாளிகளை தப்ப விடக்கூடிய ஒரு நோக்கத்திற்காக இந்த வாக்குமூலம் கசிவிடப்பட்டிருக்கிறது அல்லது மோசமான அளவில் சித்தரித்து வெளியிடப்பட்டிருக்கிறது என்று என்னுடைய பார்வை.
இருக்கிறதுன்னு சொல்றீங்க. நன்றி சார். Naadum Eedum நிகழ்ச்சியில் பல்வேறு அம்சங்கள் குறித்து பேசினோம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விருந்தினர்கள் இருவருக்கும் நன்றி. மீண்டும் நாளை மற்றும் ஒரு Naadum Eedum நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.